ஏன்னா இந்த உலகத்திலே இருப்பவனை காட்டிலும் எனக்குள்ளாக இருக்கிறவர் பெரியவர், பெரியவர். எது நடந்தாலும் இல்லை நம்மளுக்குள்ள எதுக்குமே நம்ம பயப்பட மாட்டோம். ஏன் தெரியுமா? எனக்குள்ள ஒருத்தர் இருக்கிறார்ப்பா, அவர் பார்த்துக்குவார். அந்த தைரியம் இந்த வந்து கிறிஸ்தவர்களுக்கும் விசுவாசிகளுக்குமே ஒரு வரட்டு தைரியம் உண்டு. ஏன் தெரியுங்களா? எது நடந்தாலும் அசர மாட்டோம் நம்ம. ஏன்னா நம் தேவன் சும்மா இருக்க மாட்டார். அவங்க பிள்ளைகளுக்கு ஒன்றுனா வல்லமையுள்ள தேவன் நான் ஓடி வந்து நம்மளை ரட்சிப்பார்ல. நம்ம தான் அதை பார்த்துட்டு வரோமே. அப்போது அல் அந்த மாதிரி ஒரு சிந்தனை நம்மளுக்கு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாக இருப்போம். எங்கள் அப்பா பார்த்துப்பார், எங்கள் அப்பா செஞ்சிருவார், அந்த மாதிரி ஒரு சிந்தனை. நம் பரம தகப்பன் எல்லாம் பண்ணிடுவார். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே நம்முடைய பலனாக இருக்குதுன்னு நெகேமியால படிக்கிறோம். அதனால நம்ம இந்த நாளில் கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாக இருந்துட்டு தான் நம்ம வந்து நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை கர்த்தருடைய பாதத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கணும். ரைட்டா? நம்ம இந்த நாள்லேருந்து என்ன செய்யலாம்? ஜெபிக்கும் பொழுது கர்த்தருக்குள்ளே நான் மகிழ்ச்சியாக இருக்கேனா, கர்த்தருடைய வல்லமைகள் எனக்கு தெரிஞ்சிருக்குது, அவருடைய வல்லமைகளை அறிகிடுவோம். அப்புறமா நம்மளுடைய வேண்டுதல்களை சமர்ப்பிப்போம். நிச்சயமாக பதில்களை பெற்றுக்கொள்வோம். ஏன்னா ஒருத்தரை பற்றி தெரியாமல் நம்ம அவர்கிட்ட இருந்து எதையுமே வாங்கி கொள்ள முடியாது இல்லையா? அதனால் கர்த்தர் வல்லமையுள்ளவர் அப்படின்ற ஒரு சந்தோஷம் நம்மளுக்குள்ளே இருந்தாலே நம்மளுடைய இருதயத்தின் வேண்டுதல்கள் எல்லாம் கேட்கப்படும் சொல்கிறேன். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருந்து நம்ம இருதயத்தின் வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் அருளும்படியாக இந்த நாளில் நம்மளை தாழ்த்தி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து நம்மளுடைய எல்லா தேவைகளையும் பெற்றுக்கொள்ளலாமா?